வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. ஆனந்தி எப்படியோ போட்டியில் ஜெயித்து 7 லட்சம் பரிசை வாங்கிவிட்டாள். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்காத அளவுக்கு அவளுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வர காத்திருக்கின்றது. இந்த போட்டியில் ஆனந்தி ஜெயிக்க அன்பு எந்த அளவுக்கு போராடினானோ அதே அளவுக்கு மகேஷ் போராடினான். ரெண்டு பேருமே ஆனந்தியின் மீது காட்டும் அன்பில் சலிக்காம இருக்கிறார்கள். அன்புவின் பாசம் மற்றும் அக்கறையை ஆனந்தியால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் மகேஷ் காட்டும் அன்புக்கு திருப்பி அவனை ஏமாற்றப் போகிறோம் என்பது ஆனந்திக்கு பெரிய மன உறுத்தலை கொடுக்கின்றது. இதனால் எப்படியாவது மகேஷிடம் நாம் காதலிப்பதை சொல்லிவிடுங்க அன்பு என்று ஆனந்தி அன்புவிடம் சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஆனந்திக்காக மகேஷ் 7 லட்சம் பரிசை அறிவித்தது அன்புக்கு உறுத்தலாக இருக்கிறது. மேலும் ஹவுஸ் கீப்பிங் வேலையிலிருந்து இப்போது ஆனந்தி டெய்லராக மாறி இருக்கிறார். இதனால மித்ரா மற்றும் கருணாகரன் இருவரும் அடிபட்ட பாம்பாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் ஆனந்தியை கவுக்க என்ன வேலை செய்ய காத்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. 7 லட்சம் இருந்தால் போதும், அக்கா கல்யாணத்தை நடத்தி விடலாம் என ஆனந்தி நினைக்கிறாள். ஆனால் அதற்கு முன்பாகவே அழகப்பன் கடன் கொடுத்த சொக்கலிங்கம் வீடு தேடி வருவது போல் இன்றைய ப்ரோமோவில் காட்டப்பட்டிருக்கின்றது. ஆனந்தி கடனை அடைக்கிறாளா, கோகிலாவின் கல்யாணத்தை நடத்துகிறாளா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.